வினேஷ் போகத்தின் திடீர் மனமாற்றம். மல் எனக்காக மல்யுத்தம் இருக்கிறது, நான் தொடர்ச்சியாக விளையாடுவேன். காங்கிரஸால் ராஜ்யசபா சீட் என்று ஏமாற்றப்பட்டாரா வினேஷ் போகாத்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். எனக்கு உமன் ரெஸ்லிங் பற்றிலாம் ரொம்ப லைட்டாக தாங்க தெரியும். டங்கல் படம் தமிழில் பார்த்தேங்க யுத்தம்னு. அப்புறமா தான் போகட் இவங்களெல்லாம் பார்த்தேன். உள்ளது உள்ளபடியே சொல்கிறேன். அதுக்கடுத்து பல வருஷமாக அவங்கள நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். ஆனால் அந்த படத்துலேயே காட்டுவாங்க அவங்கெல்லாம் அப்படின்னு they are Jats. Jat community நான் ரொம்ப மதிக்கிற கம்யூனிட்டி. காலங்காலமாக வரலாற்றில் பெரிய வீரர்கள் தான். ஆனால் அங்கே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஒரிஜினல் இலக்கை விட்டு வேறு மாதிரி போராடுவாங்க. அப்படி தான் wrestling protest twenty twenty three நடந்தது. பிரிஜ் பூஷன் எதிராக இவங்க போராடினாங்க. காரணம், பிரிஜ் பூஷன் ராஜ்புட் they are Jats. மல்யுத்தத்தில் பெரிய அளவில் அப்போ சாதித்தது ஜாட்ஸ். ஆனால் மல்யுத்த ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவின் தலைவராக இருந்தது ராஜ்புட். அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சீரியஸாக நிறைய போராடினாங்க. ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கினவங்களாம் போராடினாங்க, சாட்சி மாலிக் பல பேர். ஆனால் எல்லாம் மறந்துட்டாங்க. செக்ஷுவல் அஃபென்ஸ்னால் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் எடுக்க ஆக்ஷன் எடுக்காட்டி they can go to court, உச்சநீதிமன்றம் வரைக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்போ சவுக்கு சங்கர் விவகாரமாக இருக்கும் எடுத்துக்கோங்க. பெண் போலீஸ் ஏடாகூடமாக பேசினார். அப்புறம் இப்போ அவருக்கு மேலே எந்த சார்ஜ் ஷீட்டும் பண்ணக்கூடாது சில விஷயம்ட்டு சுப்ரீம் கோர்ட்டே தடை விதிக்கல. அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் பேரில் ம நம்பிக்கை இருக்கணும். எதையும் நம்பிக்கை இல்லாமல் அவங்க பாட்டுக்கு போராடினாங்க. அதாவது they concentrated in politics, agitation etcetera, not in sports. இதில் மிக தீவிரமாக இருந்தது யார்? வினேஷ் போகாட். காரணம் சொல்லப்பட்டிருக்கலாம் காங்கிரஸ் தரப்பில் ராஜ்யசபா எம்பி சீட் ஒலிம்பிக் மெடல் கருத்து. அதனால தான் என்ன பண்ணாங்க, ஃபிஃப்டி த்ரீலேருந்து தோற்றவங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டி கேஜியில் வந்தாங்க. She is contesting in Olympic from twenty sixteen twenty sixteen twenty twenty அப்புறம் இப்போ twenty twenty four. Her age twenty nine. ஒலிம்பிக்னா எதுவும் தெரியாமல் அங்கே வரல. எது எப்படியோ ஒலிம்பிக் ரூல்ஸ்லாம் அது மனப்பாடமாக தெரிஞ்சு அதுலேயே வாழ்ந்தவங்க அதை மறந்துட்டாங்க. அதனால தான் மல்யுத்தத்தை விட்டே விலகுறன்றவங்க இப்போ திரும்ப மல்யுத்தத்துக்கே வரான்னு இருக்காங்க போல் இருக்கு. இந்த கவனத்தை, அரசியல் கவனத்தை ஸ்போர்ட்ஸில் பண்ணியிருந்தால் நீங்கள் கோல்டு கூட வாங்கியிருப்பீங்கங்க. அவ்வளோதாங்க. ஏன்னா நீங்கள் த்ரீ த்ரீ டைம் ஒலிம்பியன். நாங்களாம் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிறதுலாம் கனவுல கூட நினச்சி பார்க்குற விஷயம் இல்லை. நீங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எங்களுடைய டேக்ஸ் பணம் எவ்வளோ உங்களுக்காக செலவு பண்ணியிருக்கு. நீங்கள் எம்பி இப்போ பதவி காங்கிரஸ் இதுதான் பண்ணோம். வெற்றி பெற்றவங்களுக்கு தானேங்க மரியாதை. நன்றி, வணக்கம்.